நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro gomathimaவின் அன்பான இனிய வணக்கம். நம்ம வந்து இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாதகத்துல மாந்தி எந்த இடத்துல நின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பாரு, அவரு எந்த நட்சத்திரத்துல நின்னா நமக்கு சில பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்னா, ஒரு உதாரண ஜாதகமே போட்டு அந்த ஜாதகத்துல மாந்தி நிக்கிற இடமும் அந்த மாந்தினால அந்த ஜாதகருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பத்தி நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? இப்ப இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2002ல பிறந்திருக்காரு. இவருடைய வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா 23 வயசு. இந்த ஜாதகமும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆணுடைய jathagam. ஏன்னா நம்ம அது ரொம்ப முக்கியம், ஆணா பெண்ணா அவங்க அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ அது ஒரு ஆணுடைய jathagam. இந்த ஜாதகத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னம் என்ன லக்னம் அப்படின்னா மீன லக்னம். லக்னத்திலேயே சுக்கிரன் உச்சமா இருக்காரு, சூரியன் அங்கேயே இருக்காரு, சந்திரன் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு, சனி ராகு மூன்றாம் இடத்துல, நான்காம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல மாந்தி, ஒன்பதாம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல புதன். இதுதான் இந்த ஜாதகருடைய அமைப்பு. இப்போ ஒவ்வொரு கிரகமும் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் நான் எழுதியிருக்கேன். ஏன்னா ஒரு கிரகம் தான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தின் வழியாக மட்டுமே அதனுடைய பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இப்ப வந்து இந்த மாந்தி பத்தி மட்டும்தான் நம்ம இன்னைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப இந்த ஜாதகருக்கு மாந்தி முதல்ல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்காரு. அதாவது மாந்தி ஆறாம் இடத்துல. அப்ப இவருக்கு என்ன வயசு? 23 வயசு. இந்த 23 வயசுல இந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை ஆரம்பத்துல இருந்து நமக்கு இந்த மாந்தி பகவான் கொடுத்திருப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாந்தி பகவான் நிற்கக்கூடிய வீடு அப்படின்னா சூரியனுடைய வீடு. முதல்ல யாருக்கு பாதிப்பு கொடுத்திருப்பாரு? அப்பாவுக்கு பாதிப்பு கொடுத்திருப்பாரு. இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா வந்துகிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? அடுத்தது சூரியன் வீட்டுல இருக்கிறதுனால ஆறாம் இடம் சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நோய். இப்ப அவருக்கு 23 வயசுல அவர் கடன் வாங்கி கடன் கழுத்துல இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. அப்ப இவருக்கு என்ன ப்ராப்ளம் வந்திருக்கும் அப்படின்னா நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டாயம் அந்த நோய் சார்ந்த பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு வந்திருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடத்துல மாந்தி இருந்தா அதாவது யார் எந்த ஒரு நோய் வந்தாலும் முதல்ல இந்த ஜாதகருக்கு வந்துடும். உடல் உஷ்ணத்தினால பிரச்சனை கண்டிப்பா வரும், தலைவலி பிரச்சனை கண்டிப்பா வரும். ஏன்னா சூரியன்னா தலை, கண்ணு சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா வரும். இதெல்லாம் இந்த ஜாதகருக்கு பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா பெரிய நீண்ட நாள் நோயா இருக்குமானா கண்டிப்பா நீண்ட நாள் நோயா இருக்காது. அந்த சீசனுக்கு மாதிரின்னு வச்சுக்கங்களேன், சீசனுக்கு ஒண்ணு வந்துட்டு போகும். இப்ப காமாலை வந்தா காமாலை சீசன்னா காமாலை வந்துட்டு போகும். இப்ப டெங்கு காய்ச்சல்னா டெங்கு காய்ச்சல் வந்துட்டு போகும். இப்ப டைஃபாய்டு காய்ச்சல்னா டைஃபாய்டு வந்துட்டு போகும். மொத்தத்துல ஊர்ல எது வந்தாலும் முதல்ல இந்த ஜாதகருக்கு வந்துடும். ஏன்னா இந்த ஜாதகரை நான் பிறந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதனால நான் இவ்வளவு உறுதியா நான் என்னால சொல்ல முடியுது. சரிங்களா? அடுத்தது மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப கேது அப்படின்னா நமக்கு என்ன? கேதுனா நமக்கு நம்மளுடைய அறிவு. அடுத்தது கேதுனா கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். இப்ப இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற மாந்தி கேதுவுடைய நட்சத்திரத்திற்குனால முதல்ல இவங்க வம்சாவளியில என்ன மாதிரியான சாபம்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதானே அதை எப்படி சரி பண்றதுன்றதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அப்ப மாந்தி அப்படின்னா சூரியன் வீட்டுல இவங்க அப்பாவோட பாட்டி, அதாவது அப்பாவோட பாட்டி, அந்த வம்சத்துல வந்த ஒரு கண்டிப்பா என்னன்னா பெண். ஏன்னா கேதுனாலே பாட்டி, பாட்டினால யாருங்க பெண்ணு தானே. அப்ப சூரியன்னா அப்பா, அப்பா வழியில அப்பாவுடைய பாட்டி வழியில ஒரு பெண் சாபம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நெருப்பு சார்ந்த இடங்கள்லயோ அல்லது மலை சார்ந்த இடங்கள்லயோ இவங்களுடைய மரணம் ஏற்பட்டிருக்கும். அல்லது வீட்டை விட்டு போனவங்க அப்படியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் இந்த வீட்டுல கண்டிப்பா நடந்திருக்கும். அப்படி நடந்ததுனாலதான் இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்துல மாந்தி கரெக்டா வந்து நிக்குது. சரிங்க, கேதுங்கிறதுனால நம்ம இந்த லக்கணத்துக்கு எப்படிங்க எடுத்துக்கிறது? இப்ப நம்ம வந்து இப்போ புதன் அப்படின்னா நம்ம 4 கூடியவர் 7 கூடியவர்னு எடுத்துக்கலாம். கேதுன்னா நமக்கு என்ன இல்லை, நமக்கு கிரகம் வீடு கிடையாது. ஆனா இந்த கேது எங்க நிக்கிறாரோ அந்த உறவு பாதிக்கப்படும். இப்ப கேது இங்க எங்க நிக்கிறாரு? 9ஆம் இடத்துல நிக்கிறாரு. அப்ப 9ஆம் இடம் தான் யாரு? தந்தை. அப்ப தந்தை வழி உறவுகள், தந்தை வழி சார்ந்து தந்தையாருடைய சொத்து, தந்தையாருடைய அன்பு, தந்தையாருடைய அரவணைப்பு, தந்தையார் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா இந்த கேது மாந்தி வந்து கண்டிப்பா தடுக்கும். அப்ப அப்பாவுடைய வளர்ச்சியை பாதிக்கும். ஏன்னா சூரியன்னா அப்பா, அவர் 9ஆம் இடத்திலேயே கேது இருக்கிறதுனால இந்த ஜாதகர் பிறந்ததுல இருந்து அப்பா படாத கஷ்டப்பட்டிருப்பாரு. அப்ப அந்த அந்த இதை கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கேது. அப்ப அப்பாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தடைப்பட்டிருக்கும். அப்பா ஏதாவது செஞ்சு லாஸ் ஆயிருப்பாரு, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய முடியாத தடைகளை கண்டிப்பா இந்த கேது கொடுத்திருப்பாரு. சரி, அவரை விட்டுறலாம், அவர் அப்பா. சரி, அவருடைய சாப்டர் முடிஞ்சது. இப்ப நம்மளோட ஜாதகருடைய விஷயத்துக்கு வருவோம். இப்ப 23 வயசுல இவர் படிப்பு முடிச்சிருப்பாரா? கண்டிப்பா படிப்பு முடிச்சிருப்பாரு. அடுத்தது எங்க கை வைக்கும்? வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கண்டிப்பா இந்த 6ஆம் இடத்துல மாந்தி இருந்தா கண்டிப்பா கை வைக்கும். எப்படி கை வைக்கும்னா, வேலை கிடைக்காது, நல்லா இல்லை, வேலை கிடைச்சிரும். ஏன்னா சூரியன் எங்க இருக்காருங்க? லக்னத்திலே இருக்காரு. வேலை தேடி வந்துடும். எந்த இன்டர்வியூ போனாலும் அட்டன் பண்ணாலும் சக்சஸ் ஆயிடுவாரு. ஏன்னா சூரியன்னா கண்டிப்பா அந்த ஒரு பிரைட்னஸ் இவருக்கு அந்த லக்னத்துல சூரியன் இருக்கிறதுனால என்னன்னா இவர் எந்த இடத்துக்கு போனாலும் பிரைட்டா இருக்கணும். ஆனா அந்த மாந்தி சூரியனுடைய வீட்டுல இருக்கிறதுனால அந்த முகமே பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா கொடுக்கும். அப்ப சூரியன் லக்னத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பா வேலை அப்படிங்கிறது இவருக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இவரால போய் அந்த இடத்துல வேலை செய்ய முடியாது. போவாரு, 6ஆம் இடத்துல மாந்தி இருந்தா 6 நாள் இல்லைன்னா 6 வாரம் இல்லைன்னா 6 மாசம் ஒரு இடத்துல வேலை செய்யறது பெரிய விஷயமா இருக்குங்க. அப்ப போவாரு, ஆனா அந்த இடத்துல என்ன பண்ண முடியாதுங்க. அந்த இடத்துக்கு இவரு ஒண்ணு நினைச்சிட்டு போவாரு, அங்க ஒண்ணு நடக்கும். அப்ப அந்த இடத்துல அவரால் வந்து தொடர்ந்து அந்த வேலையில பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வேலையை படுற மாதிரி ஆயிடும். ஆனா வேலை பிரச்சனை இல்லை, வேலை கிடைக்காம இருந்தா கூட என்ன சொல்லலாம், கிடைக்கலையேன்னு சொல்லலாம். ஆனா வேலை கிடைச்சும் அதை அனுபவிக்க முடியாததை தான் இந்த மாந்தி கொடுப்பாரு. சரிங்களா? அப்ப இந்த வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவருக்கு கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கும். சரி, அடுத்து என்ன பிரச்சனை வரும்? இவருக்கு 25 வயசுக்கு மேல கடன். இந்த ஜாதகர் கடன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கவே கூடாது. ஏன்னா கடன் வாங்கிட்டா 6 குடையவரும் 8 குடையவரும் லக்னத்திலே இருக்கார். அப்படிங்கிறப்ப கடன் வாங்கிட்டா வட்டி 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 வட்டின்னு போய் அந்த வட்டினால அந்த கடனால ஒரு அவமானம் ஏற்பட்டு கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப என்னன்னா கழுத்துக்கு மீறிய கடன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அளவுக்கு மீறிய கடன். என்னால ஒரு 10,000 சம்பாதிக்க முடியும்னா நான் ஒரு 5,000 கடன் வாங்கினா அது வந்து கடன் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா நான் 10,000 சம்பாதிக்கிறேன், நான் 20,000 கடன் வாங்கினா கண்டிப்பா அது நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, கட்ட முடியாம வட்டிக்கு வாங்கி, ஏன்னா 6 8னா வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டுறது. அப்ப அந்த வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டி கட்டி என்ன ஆகி போயிருந்தா கடைசியில அந்த ஜாதகருக்கு அவமானத்தை கொடுத்துரும். இப்ப நமக்கு 23 வயசுன்றதுனால நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இப்ப விதியை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணலாம், மதியால நம்ம அதை என்ன பண்ணிக்கலாம்னா ஓகே நமக்கு ஜாதகம் இப்படி இருக்கு, நம்ம இந்த கடன் வாங்கக்கூடாதுன்னு நம்ம அந்த ஜாதகர் நம்ம என்ன பண்ணிக்கலாம், யோசிச்சு சரியான முறையில அந்த இதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னு வாங்க, ஆனா 1 லட்ச ரூபாய்க்கு 1,10,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுவாங்க. அப்புறம் எங்க இருந்து சாப்பிடுறது? சம்பளம் என்னமோ 1 லட்ச ரூபாய் தான், ஆனா இஎம்ஐ கட்டுறதே 1,10,000. அப்ப அந்த 10,000 ரூபாய் கடன் வாங்கி கட்டி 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 ஒரு வருஷத்துல மறுபடியும் 1 லட்ச ரூபாய் கடன் ஆயிடும். இதுதான் அந்த அந்த அதாவது எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த பெரிய அளவுக்கு கடன்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை வந்து நான் முன் உதாரணமா முன்னாடியே சொல்றேன். இதே மாதிரி 6ல மாந்தி இருக்கிறவங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா சின்னதா கடன் வாங்கியிருப்பீங்க, பெரிய அளவுக்கு அந்த கடனை வளர்த்தி கொடுத்துருக்கும். சரிங்களா? இதுதான்.
இப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவரு கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி அப்பப்ப சில நோய் தொந்தரவுகள் உடம்புல வந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னம் யார் அப்படின்னா குருவுடைய லக்னம். அந்த குரு எங்க இருக்காருன்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப நான்காம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறதுனால என்னன்னா இந்த ஜாதகர் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவார். ஏன்னா குரு 10ஆம் இடத்தை பார்த்தா நல்ல ஒரு 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்குற ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தான் இந்த ஜாதகர் வருவார். அப்ப முதல்ல லக்னாதிபதி நல்லா இருக்காரு. ஆனா அவர் ராகு சாரத்தில் நிக்கிறதுனால இவர் கண்டிப்பா வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடு இது மாதிரி போனா ஜெயிச்சிடலாம். ஆனா இந்த மாந்தியை சரி பண்ணாம இவரால் வெளிநாடுல வெளி ஊருக்கு கூட போய் வேலை பார்க்க முடியாது. ஏன்னா 9ஆம் இடம் என்பது என்னங்க? 9ஆம் இடம் என்பது வெளியூர் போறது, வெளிநாடு போறது, தூரதேச பிரயாணங்கள் போறது. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய உயர்கல்வி படிக்கும் போது ஒரு தடை வந்து ஒரு வருஷம் இந்த ஜாதகர் தன்னுடைய காலேஜை விட்டு இன்னொரு காலேஜுக்கு போய் அந்த ஒரு வருஷம் இவருக்கு பிரேக் ஆச்சு. அதுவும் என்ன காரணம்னா இந்த மாந்தி தான் காரணம். ஏன்னா 9ஆம் இடத்துல மாந்தி கேதுவுடைய நட்சத்திரத்தில் நிக்கிறதுனால 9ஆம் இடம் சொல்லக்கூடியது ஹையர் டிகிரி, அதாவது 12வது முடிச்சுட்டு ஒரு டிகிரி போய் ஜாயின் பண்றது, ஜாயின் பண்ணி ஒரு வருஷம் பணம் கட்டி அந்த கல்வியை வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு காலேஜில் ஜாயின் பண்ணி 4 வருஷம் அந்த படிப்பை அவர் முடிச்சிருக்காரு. ஏன்னா இது நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம இந்த ஜாதகங்களை நம்ம ஆய்வுக்காக உட்படுத்தி நம்ம அதை எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்ப இவருக்கு நம்ம எப்ப பரிகாரம் பண்ணலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம்? சரிங்களா? இப்ப 6ஆம் இடம் சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? உடம்புல இருக்கக்கூடிய நோய், ஓகே. அப்புறம் கடன், வேலை. இவருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா ஆவணி மாசம் வரக்கூடிய மாந்தி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரமான கேது நட்சத்திரத்தை அன்னைக்கு, கேது நட்சத்திரத்தை அன்னைக்கு யாரை கூட்டிட்டு போகணும்? அப்பாவை கண்டிப்பா கூட்டிட்டு போகணும். ஏன்னா இவர் போய் பரிகாரம் பண்றதை அப்பா தான் பண்ணணும். ஏன்னா அப்பா மூலமாக வந்ததுதான் அப்பாவுக்கும் அந்த பாதிப்பு கொடுக்கும். அப்ப அப்பாவும் மகனும் போய் அந்த, அதாவது இந்த மாந்திக்கு அப்படின்னாலே நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? அந்த அநாத பாடியை எடுத்து நம்ம அடக்கம் பண்ணக்கூடியது, அல்லது மயான பூமியில போய் நம்ம ஒரு ஆத்மார்த்தமா ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு வரக்கூடிய ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு இவர் போக வேண்டிய கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்துல, வேலூர்னா ராயவேலூர், சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டத்துல ஜலகண்டேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அந்த கேது, அதாவது கேது நட்சத்திரம் வர அன்னைக்கு தான் போகணும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மாந்திக்கு கேது நட்சத்திரம் வந்து போயிடலாம். ஆனா கோயிலுக்கு எப்படிங்க போறது? அதே அன்னைக்கு எப்படி போக முடியும்? அப்ப இந்த அதாவது கேதுக்குள்ள மகத்துல போயிட்டு வந்துட்டு மூல நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போய், ஏன்னா 9ஆம் இடம் சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் குரு பார்க்கிறாரு. அப்படிங்கிறப்ப குரு சந்திரனை பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு கண்டிப்பா இவர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாருன்னா அடுத்த மாசமே அவருக்கு அந்த வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருடைய மனசுல ஒரு அழுத்தத்தை கொடுக்காது. ஏன்னா இந்த சூரியன் அங்க இருக்கிறதுனால எப்பவுமே அந்த மனசுல ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். சந்திரன் நல்லாதான் இருக்காரு. அதே மாதிரி சந்திரன் செவ்வாய் அங்க சேர்ந்திருக்காரு, செவ்வாய் ஆட்சியா இருக்காரு. அப்ப ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நல்லா இருக்கு, சூரியன் குருவுடைய வீட்டுல இருக்கு, சிவராஜ யோகம் இருக்கு, குரு 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த ஜாதகருக்கு ஒரு மதிப்பான ஒரு அந்தஸ்தான ஒரு பதவியையும் அந்தஸ்தான ஒரு தொழிலையும் கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி. ஆனா இப்ப தற்சமயத்துல அவருடைய அந்த வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த ஜாதகருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஜாதகர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்கும். அது நம்ம அடுத்தடுத்து அவர் கோயிலுக்கு போயிட்டு இருந்ததுக்கு அப்புறம் அவரோட ரிசல்ட் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு ஆய்வு பண்ணி பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்குன்னு பார்த்து அந்த மாந்தி என்ன நட்சத்திரத்துல இருக்கான்னு பார்த்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு இது பயனடையட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.